அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாய் துர்நாற்றம் நீங்க. இது எல்லோருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. நம்ம ப்ரஷ் நல்லா பண்ணுறதில்ல, அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிற உணவு முறை, அதே போல் நமக்கு வயிற்றில் ஏதாவது புண்கள், குடல் புண் ஏதாவது இருந்தால், அல்சர் இருந்தால், நம்ம தண்ணீர் அதிகமாக குடிப்பது போன்ற நிறைய காரணங்கள் சொல்லலாம் வாய் துர்நாற்றம் வருவதற்கு. இப்போது இந்த வாய் துர்நாற்றம் நீக்குவதற்கு என்னென்ன செய்யலாம், எதனால் வருகிறது எதனால் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். பேசுபவர் கேட்பவர் இருவருக்குமே தர்ம சங்கடத்தை உண்டாக்கும், சரிங்களா? ஏன்னா வாய் துர்நாற்றம் வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் நிற்கும்போது என்னடா இப்படி ஸ்மெல் வருது அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இதற்கு வந்து தகுந்த வழிமுறைகளை பின்பற்றினால் மட்டுமே இதை கட்டுப்படுத்த முடியும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதை ட்ரை பண்ணுவாங்க, சில வழிமுறைகளையும் பண் ஃபாலோ பண்ணுவாங்க, இருந்தாலும் துர்நாற்றம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது என்னென்ன ரீசன்ஸ் எல்லாம் இருக்குது, எதனால் இந்த வாய் துர்நாற்றம் வருது அப்படிங்கிறது பார்ப்போம். வாய் வந்து அடிக்கடி வறண்டு போவது, அதாவது சீரோஸ்டோமியா என்று அழைக்கப்படுகிறது. இது வாய் துர்நாற்றை துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். பாக்டீரியாக்கள் களை உருவாக்கும். அதிகமாக பேசுதல், மது, புகைப்பிடிப்பது ஆகியவை வாய் வறண்டு போவதற்கான காரணங்களாகும். நம்ம இதெல்லாம் ஒரு ரீசன்ஸ். அதாவது நம்ம ரெகுலராக வந்து தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இப்போ நம்ம கிளைமேட் சேஞ்சஸ்னால் தண்ணி அதிகமாக குடிக்கிறதில்ல. தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இருந்தாவே வாய் துர்நாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சிகரெட், ட்ரிங்க்ஸ் இது போன்ற பிரச்சனைகளாலும் வாய் துர்நாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறது நினைக்கும் போது சாதாரணமாக தான் தெரியும். பட் இது ஒரு பெரிய இஷ்யூ. நம்ம வேலை செய்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பேசும்போதோ கண்டிப்பாக அவங்களுக்கு துர்நாற்றம் வீசும். அப்போ அவங்களுக்கு மிகுந்த தர்ம சங்கடமாக இருக்கும். இனிமேல் நம்மக்கிட்ட பக்கத்தில் யாரும் வந்து பேச மாட்டாங்க. பால், இறைச்சி, மீன் போன்றவற்றில் அடர்த்தியான புரதம் உள்ளது. இவை வாது வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இறைச்சிகள் சாப்பிட்டுட்டு நம்ம வாய் நல்லா கொப்பளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அது ப நிறைய பேர் பண்ணுறதில்ல. இவை வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். காபி, ஜூஸ், சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை போன்றவற்றையும் இந்த பாக்டீரியாக்கள் உருவாக காரணமாகும். இதுவும் ஒரு காரணம். இப்போ நம்ம காஃபியோ ஜூஸோ ஏதாவது சுத்திகரி சர்க்கரை போன்றவைகள்லாம் நம்ம இப்போ உணவு நம்ம பயன்படுத்தும் போது அதுவும் வந்து ஒரு சில காரணமாக அமையுது. அதுவும் வந்து வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான காரணிகளாகும். நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இறந்த செல்களை தோல் தானாகவே வெளியேற்றுவது போல் பல்லால் வெளியேற்ற இயலாது. பல் பராமரிப்பில் கவனக்குறைவாக இருந்தால் பல்லின் மேல் படலமாக படிந்துவிடும். இது பற்காரை எனப்படும். ஸோ நம்ம பற்கள் வந்து சுத்தமாக வச்சிக்கல, ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுவும் வந்து அப்படியே பல்லின் மேல் படிந்துவிடும், படலமாக படிந்துவிடும். இது பற்காரை எனப்படும். இதுவும் வந்து ஒரு ப்ராப்ளம். இதெல்லாமே ஒரு வாய் துர்நாற்றத்தை ஊக்குவிக்கும் வழிமுறைகள், அதாவது வழிகள். ஏன்னா இது வந்து அதிகமாக துர்நாற்றம் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம எப்படி இருக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் இருக்குது. ஸோ இறந்த செல்கள் தோல் தானாக வெளியேற்றுவது போல் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு சிறுநீரக நோய்கள், நுரையீரல் நோய்கள், கல்லீரல் நோய்கள், புற்றுநோய், சர்க்கரை நோய் இருப்பவர்களின் வாய் சீக்கிரமாக வறண்டு போகும். அதாவது இது போன்ற நோய்கள் இருக்கிறவங்க அவங்களுடைய வாய் வந்து சீக்கிரமாக வறண்டு போகும். ஸோ அவங்க அதுவும் ஒரு காரணம், வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். இப்போ வழிமுறைகள் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, போதுமான அளவு தண்ணீர் குடித்தால் வாய் வறண்டு போவதை தடுக்க முடியும். வாயில் தங்கியிருக்கும் பாக்டீரியாக்களும் உணவுத் துகள்களும் வாய் துர்நாற்றத்துக்கான முதன்மை காரணங்களாகும். ஸோ நம்ம தண்ணீர் அதிகமாக குடிக்கணும், சரிங்களா? அடிக்கடி வாய் கொப்பளிக்கணும். ஸோ போதுமான அளவு தண்ணீர் குடித்தால் வாய் வறண்டு போவதை நம்மால் தடுக்க முடியும். ஃபஸ்ட்டு இதை ஃபாலோ பண்ணணும். நம்ம குறைவான தண்ணீர் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத விட நாம் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். தண்ணீர் வந்து அதிகமாக குடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது எல்லாருமே இப்போ எத்தனையோ வீடியோஸ் போட்டிருப்பாங்க, எத்தனையோ பேர் எத்தனையோ டாக்டர் சொல்லியிருப்பாங்க, நம்ம தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தண்ணீர் அதிகமாக குடிக்கிறீங்களா? நெக்ஸ்ட்டு சிகரெட் புகைப்பிடிப்பது சார்ந்த பொருட்கள் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இது காமனான விஷயம். இப்போ சிகரெட் அடிச்சு இப்போ எங்கேயாவது பிரேக் டைமில் பார்த்தீங்கன்னா சிகரெட் அடிச்சுட்டு வருவாங்க, பக்கத்தில் ஸ்மெல் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பூமர், சிவிங்கம் இது போன்ற இவைகளை அவங்க ஏலக்காய் இதெல்லாம் வந்து அவங்க ஏதாவது ஒரு மிட்டாய் சாக்லேட்லாம் வாயில் போட்டு வச்சுக்கிறது நல்லது. பட் ஆனால் அது போட மாட்டாங்க. சிலர் வந்து சிகரெட் அடிச்சுட்டு அப்படியே வருவாங்க. நீங்கள் நல்லா அதை இப்போ பஸ்லலாம் ஏறும்போது இப்போ சிகரெட்டோ ட்ரிங்க்ஸ் அடிச்சிங்கன்னா பக்கத்தில் நிற்கும்போது நமக்கு அப்படியே ஃபுல் ஸ்மெல் வரும். நம்மளால் அங்கே பக்கத்தில் நிற்கவே முடியாது. முக்கியமாக ஃபீமேல்ஸுக்கெலாம் நிற்கவே முடியாது. இது போன்ற பிரச்சனைகள் இதனாலேயும் வந்து வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த பாக்டீரியாக்கள் வந்து வாயிலே தங்கிடும். தினமும் இரண்டு முறை பல் துலக்கணும். நம்ம குழந்தைங்கள இப்போல்லாம் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா தினமும் ரெண்டு டைம் ப்ரஷ் பண்ணணும். இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து நோட் பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம பெரியவங்களாகிய நாம் வந்து டெய்லி ரெண்டு டைம் ப்ரஷ் பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. தினமும் இரண்டு முறை பல் துலக்குவது பல் இடுக்குகளில் தங்கியிருக்கும் உணவுப் பொருட்களை வெளியேற்றவும், பல்லில் படிந்துள்ள அழுக்குகளை நீக்கவும், அதாவது அழுக்குகளை நீக்கவும் உதவும். நாம் டெய்லியும் இரண்டு முறை ப்ரஷ் பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அது நிறைய பேர் கிடையாது. டூ டைம்ஸ்லாம் ப்ரஷ் பண்ணுறது யாருமே கிடையாது, சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இரண்டு முறை ப்ரஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
துர்நாற்றத்தை குறைப்பதற்கான ஒரு ஒரு வழிமுறை இதுவும் ஒன்று. நெக்ஸ்ட்டு, பிளாக் டீ அல்லது க்ரீன் டீயில் வாய் கொப்பளித்தால் கொப்பளிப்பதால் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை குறையும் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த பிளாக் டீ அல்லது க்ரீன் டீயில் வாய் கொப்பளிப்பதால் வாய் துர்நாற்றத்தை அதாவது குறைக்கும், வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை குறைக்கும் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தண்ணீரில் சில துளிகள் மிளகுக்கீரை எண்ணெயை கலந்து வாய் கொப்பளிக்கலாம். தற்காலிகமாக வாய் துர்நாற்றத்தை தடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தற்காலிகமாக தான் தடுக்கும். நீங்கள் ரெகுலராக வந்து அடிக்கடி வாய் கொப்பளிச்சிங்கன்னா மட்டும்தான் வாய் துர்நாற்றத்தை குறைக்க முடியும். அது வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். பட் இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் வாய் துர்நாற்றத்தை அதாவது பாக்டீரியாக்களை குறைப்பதற்கான வழிமுறைகள் மட்டும்தான். இது நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக. நெக்ஸ்ட்டு மிட்டாய்கள், பபுள் கம், அது சூயிங்கம் சாப்பிடுவதால் அதிக அளவில் எச்சில் சுரக்கும். இதனால் வாய் வறண்டு போகாது. உற்பத்தியாகும் எச்சில் வாயில் உள்ள பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவும். இதனால் துர்நாற்றம் குறையும். நீங்கள் அடிக்கடி இந்த சாக்லேட்ஸ், பபுள் கம்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதிக அளவில் எச்சில் சுரக்கும். இதனால் வாய் வறண்டு போகாது. உற்பத்தியாகும் எச்சில் வாயிலுள்ள பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து துர்நாற்றம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அடிக்கடி பபுள் கம் அதாவது சூயிங்கம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா கேன்சர் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நேரம் மெல்லக்கூடாது, அதையும் பார்த்து. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, உணவு உண்ட பிறகு கேரட், ஆப்பிள் போன்றவற்றை சாப்பிட்டால் எச்சில் சுரப்பு அதிகமாகும். இதனால் வாயிலுள்ள பாக்டீரியாக்கள் வெளியேற்றப்படும். காலையில் சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் உணவு உண்ட பிறகு கேரட், ஆப்பிள் ஜூஸ்லாம் குடிக்கிறது மேக்ஸிமம் சாத்தியம் கிடையாது. எல்லாருமே எடுத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாயிரும். நம்ம போதுமான அளவு சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் ஜூஸ் எடுத்துக்க மாட்டோம். பட் அளவு சாப்பிட்ற அளவு கம்மி பண்ணிட்டு இது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காலையில் சாப்பிடாம இருக்கக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு வேலை விஷயமா காலையில் போயிடுவாங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாக்கின் சுவை நரம்புகளில் பாக்டீரியாக்களை வெளியேற்றுவது துர்நாற்றத்தை போக்க உதவும். இதற்கு கடைகளில் கிடைக்கும் பிளாஸ்டிக் அதாவது டாங் கிளீனர் வச்சு நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இதனால் பாக்டீரியாக்களை வெளியேற்றுவது பாக்டீரியாக்களை வெளியேற்ற முடியும். இதனால் துர்நாற்றம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? டாங் கிளீனர் வச்சு டெய்லியும் க்ளீன் பண்ணணும். இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்க. சரிங்களா? அதாவது டாங் கிளீனர் வச்சு நீங்கள் சுத்தம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் முடியல அடிக்கடி வெதுவெதுப்பான தண்ணீரில் கல்லுப்பு போட்டு கரைத்து அந்த தண்ணீரை வாய்க்குள் இரண்டு நிமிடம் வைத்து கொப்பளிப்பது. கொப்பளித்து வர வாயில் இருக்கும் கிருமிகள் அழியும், அதாவது பாக்டீரியாக்கள் அழியும். இதனால் வந்து வாய் துர்நாற்றம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து வாய் துர்நாற்றம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வாய் துர்நாற்றம் உடையவர்கள் அடிக்கடி வெதுவெதுப்பான நீர், இது வந்து தெரிஞ்சது தான் எல்லாத்துக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் வந்து விரைவில் அதை நீங்கள் அடிக்கடி கொப்பளிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நெல்லிப்பொடி, சீரகப்பொடி இந்த இரண்டையும் சம அளவில் கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. டைட் லிட்டு டைட் மூடியிலும் போட்டு வச்சுருங்க. இதை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணீர்லேயோ இல்லை கால் டம்ளர் தண்ணீரில் கொஞ்சம் பொடி சே எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து வாயில் வாய்க்குள் வாய்க்குள்ளே நம்ம எடுத்துக்கிட்டு வாயிலேயே வந்து மூணு நிமிஷம் வாயிலேயே வைத்துக்கொண்டு பின்பு வந்து அதை கொப்பளித்து துப்பி விடவும். இந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் வாய் துர்நாற்றம் விரைவில் குறையும். சரிங்களா? அதே போல் அதே சம அளவு எடுத்துக்கொண்டு நம்ம குடிச்சிட்டோம் குடித்து வந்தோம்னா வயிற்றில் உள்ள குடல் புண், சரிங்களா, குடல் புண்களெல்லாம் குடல் புண், தொண்டை புண் போன்றவை சரியாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வயிற்றில் வந்து அல்சர் இருக்கிற அல்சர் இருந்தாலும் சரி, வயிற்றில் புண் இருந்தாலும் வாய் துர்நாற்றம் வீசும். அதே மாதிரி சரியான தூக்கம் இன்மை, ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கிறது, சரியான உணவு சரியான டைமில் எடுத்துக்காமல் இருக்கிறது, இது போன்ற காரணங்களால் ஜீரண பிரச்சனைகள் ஏற்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் வாய் துர்நாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கும் இதுவும் ஒரு காரணம். சரிங்களா? இந்த வழிமுறைகளெல்லாம் பின்பற்றியும் வாய் துர்நாற்றம் அடிக்குது, ஸ்மெல் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பல் மருத்துவரை அணுகலாம். அல்லது ஒரு நல்ல டாக்டர் ஒரு டாக்டரை போய் அணுகி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இத்தனையும் பண்ணதுக்கப்புறமா துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூஸ், வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இத்தனையும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியும் ஸ்மெல் வருது அப்படின்னா, வாய் துர்நாற்றம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை வந்து அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.